சார், முதல் செய்தி நம்ம சென்னை நியூஸ் தான் அது. சோழிங்கநல்லூர் பக்கத்தில் ஒரு 18.5 சென்ட் கார்த்திக் என்பவருக்கு சொந்தமாக இருந்திருக்கு. பார்த்தா அடுத்த சில நாட்களில் கோபாலகிருஷ்ணன் அப்படிங்கிறவர் அதை உரிமை கொண்டாடிட்டு வராரு. அந்த வழக்கு தொடர்ந்து நடைபெறுகிறது. அவங்க ஏதோ காம்பவுண்ட் கட்டிடுறாங்க, இவர் அடியாட்களை கூட்டிகிட்டு போய் இடிச்சிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்கு நடைபெற்று கொண்டே இருக்கிறது. இதுக்கான இப்போது நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்கு இந்த கேஸில். பொதுவாகவே இப்போ கடந்த சில நாட்களாக பார்க்கும்போது போலீஸார் வந்து அரசியல்வாதிகளோடு கை கோத்துடுறாங்க, ரவுடிகளோடு கை கோத்துடுறாங்க. அதனால் நிறைய அரசியல் படுகொலைகள் நிகழ்கிறதெல்லாம் நம்மளால் பார்க்க முடியுது. இதனால் நாங்கள் வந்து காவல்துறையின் செயல்பாட்டை வந்து நீதிமன்றம் கவனிக்க வேண்டிய தருணத்திற்கு வந்திருக்கு. பல உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க, அப்சர்வேஷன் சொல்லியிருக்காங்க. அதில் மெயினாக இந்த அப்சர்வேஷனையும் சொல்லியிருக்காங்க சார். இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
நம்ம பார்த்தோம், சமீபத்தில் பிஎஸ்பியுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டது. அதற்கு பின்னால் பல காரணங்கள் சொல்கிறாங்க, யார் யாரெல்லாம் இன்வால்வ் ஆகியிருக்காங்கன்னு. கட்சி வேறுபாடின்றி எல்லாரும் அந்த அவரை கொலை பண்ணுறதில், எக்ஸிக்யூட் பண்ணுறதுல எல்லாருடைய தலையும் உருண்டுகிட்டு இருக்குது.
விசாரணை வலயத்துக்கு வராங்க.
கடைசியில் விசாரணை முடிவில் என்ன வரப்போகுதுங்கிறது தெரில. ஆனால் இதில் பிரதானமாக சொல்லக்கூடியது கூட திருவள்ளூரில் கிட்டத்தட்ட ஒரு 100 ஏக்கர் நிலம் பஞ்சாயத்து கட்ட பஞ்சாயத்து பண்ணி விற்றதில் அதில் இரண்டு ரவுடிகள் தரப்புக்குள்ளார பிரச்சனை, அதில் வந்து பஞ்சாயத்து பண்ணார் இவர் மீது கோபம் வந்திருந்தது அப்படிங்கிறது தான் ஒரு காரணமாக சொல்லப்படுகிறது. ஆகவே இந்த நீங்கள் சொன்னது மாதிரி இந்த நிலப்பிரச்சனை வரும்போது அதில் படுகொலைகளும் நடக்கிறது அப்படிங்கிறது இந்த கோர்ட் அப்சர்வேஷன் சரிதான் அப்படிங்கிறத இந்த ஒரு செய்தியிலேருந்தே நம்ம புரிஞ்சுக்க முடியும். சாதாரணமாக ஒரு மாநிலத்தில் சிபிஐ விசாரணை அப்படிங்கிறது மிகப்பெரிய வழக்காக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ராஜீவ்காந்தி கொலை நடந்தது, அது எந்த ஒரு துப்பு கிடைக்காம இருந்தது. எப்படி இந்த கேஸை எடுத்துகிட்டு போகிறதுங்கிறப்ப இந்த வழக்கை வந்து சிபிஐட்ட ஒப்படைச்சாங்க. கடைசியில் அவங்க எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியும். சில நேரங்களில் விக்டிம் மிகப்பெரிய இன்ஃப்ளூயன்ஷியல் ஆட்கள் யாராவது இருக்காங்க, மாநில அரசின் மீது நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறப்ப அவங்களே போய் அரசியல் கட்சிகளை கூட எங்களுக்கு இதற்கு சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படின்னு கோரிக்கை வைப்பாங்க. இந்த பிரச்சனை அரசியல் அந்த பிரச்சனை சூடை வந்து தணிக்கிறதுக்காக சிபிஐ விசாரணை சிபிசிஐடிக்கு அனுப்புகிறோம்பாங்க. இல்லை இல்லை எங்களுக்கு சிபிஐ வேணும்னா சிபிஐட்டு கொடுத்துட்றது இப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கும். அதே மாதிரி தீர்க்கப்படாத ஒரு கேஸு சிலது இருக்கும், ரொம்ப நாளாக இழுத்தடிக்க கேஸு, இதை எப்படி முடிக்கிறதுங்கிறப்ப அதை மேல் விசாரணைக்காக சிபிஐட்ட கொடுக்கறது அப்படிங்கிறது. இதெல்லாம் வந்து மிகப்பெரிய கேஸோ தீர்க்கப்படாத கேஸுன்னு ஒரு சாதாரண ஒரு இடத்த ஆட்டையை போடுற ஒரு விஷயத்திற்கு இந்த காவல்துறையின் மீது நம்பிக்கை இல்லை, அதற்காகவே இந்த கேஸை வந்து நாங்கள் சிபிஐ கொடுக்குறோம், அவங்க 4 வாரத்தில் ரிப்போர்ட்டு கொடுக்கணும்னு கோர்ட்டு சொல்லுதுன்னா, இது காவல்துறையின் மீது நம்பிக்கை இல்லை அப்படின்னு கோர்ட்டு சொன்னதாக நான் பார்க்கல. காவல்துறையோடைய அமைச்சர் யார்?
தமிழக முதல்வர்.
அவர் மீதே இதை டைரெக்டாக சொல்லியிருக்காங்களோ அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். இன்டர்பிரிட்டேஷன் எப்படி வேணாலும் புரிஞ்சுக்கலாம்ல. ஏன்னா பல நேரங்களில் நேர்மையான காவல்துறை அதிகாரிகள் இருக்காங்க. அவங்க நேர்மையாக செயல்பட்டால் அவங்க எந்த அளவுக்கு அவங்கள டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். இன்னொன்று, பாவம் ஒரு பக்கம் பழி ஒரு பக்கம் இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் பல ரவுடிகளோடு சேர்ந்து பல விஷயங்கள் பண்ணுவாங்க. அவங்கள காவல்துறை அரெஸ்ட் பண்ணணும்னு போகும்பொழுது அதற்கு வந்து இவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அந்த ரவுடிகளை வெளியே விடணும்னு இவங்க பிரச்சனை பண்ணுவாங்க. வேறு வழி இல்லாமல் அரசியல் அழுத்தத்திற்கு ஆளாகி அவங்க வெளியில் போய் அடுத்தடுத்த குற்றம் நடக்கும். உடனே இது யார் ஊருக்கு இழைச்சவன் பிள்ளையார் கோயில் ஆண்டிங்கிற மாதிரி உடனே இந்த போலீஸை உடனே டிரான்ஸ்ஃபர் பண்ணுறோம். இப்போ பார்த்தோம், கள்ளக்குறிச்சியில் அவ்வளோ பேர் இறந்து போனவுடனே உடனே 78 காவல்துறை உண்மையிலே அங்கே யார் தவறு செய்திருக்கிறா அப்படிங்கிறது ஒரு பெரிய விசாரணை ஒன்றும் நடத்தாமல் இமீடியட்டாக நம்ம ஒன்று பண்ணலாம் அப்படின்னா யாரா அதுக்கு அப்படின்னா, இன்னொன்று காவல்துறைக்கு தெரியாமல் அது நடக்காது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட அது ஷிஃப்ட்டு போட்டு எப்படி வசூல் பண்ணாங்கங்கிறதெல்லாம் இதே Shree TV பேசியிருக்கோம். அது ஒரு பக்கம் இருந்தால் கூட முழுவதுமே இது காவல்துறை மட்டும்தான் செஞ்சுருக்குமா அப்படிங்கிறதும் இருக்குது. அரசியலுடைய அழுத்தமும் இருந்திருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இன்னொன்று, இந்த ஆட்சி மாறும் பொழுதே உதயநிதி என்ன சொல்லிட்டு வந்தாருங்கிறது தெரியும். நாங்கள் லிஸ்ட்டு போட்டு வச்சுருக்கோம், எந்தெந்த காவல்துறை அதிகாரி எப்படி செயல்பட்டார்னு. நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு உங்களை என்ன பண்ணுவோன்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்லாம் சொல்லும் பொழுது ஒரு காவல்துறை அதிகாரி இருக்கிற அந்த 5 வருஷம் இப்போ ஆட்சியில் திமுக இருக்குன்னா 5 வருஷம் 3 மாதத்துக்கு 6 மாதத்துக்கு ஒரு போலீஸ் ஸ்டேஷனு ட்ரான்ஸ்ஃபர் ஆகணும்னு ஆசைப்படுவாரா என்ன? ஏதோ கொஞ்சம் வீராப்பு இருக்கிறப்ப நான் நேர்மையாக இருந்திருப்பேன், என்னை எங்கே வேணாலும் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் வம்படியாக அவர்களை பழிவாங்கும் நோக்கத்தோடையே ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் செய்யும் பொழுது ஒரு கட்டத்துக்கு பிறகு அவங்களால ஒன்றும் செய்ய முடியாது. அதிகாரத்திற்கு கட்டுப்பட்டு நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அது செய்கிறேன் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடுவாங்க. அப்படிப்பட்ட சூழலும் இருக்கிறது. இன்னொன்று, ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்களே அவங்க பூந்து விளையாடுறாங்கன்னு வச்சுங்க, கீழே நம்மளெல்லாம் யார் கண்டுக்க போகிறா, நம்மளை வச்சு தான் பல வேலையே அவங்க செய்கிறாங்க அப்படின்னு ஒரு சூழல் வந்தால் கூட அவங்களும் தைரியமாக இந்த தவறுகளை செய்வாங்க. ஸோ இதை எல்லாத்தையும் சேர்த்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. நமக்கு என்ன ஒரு ஆச்சரியமாக இருக்குன்னா, இந்த செந்தில் பாலாஜி அப்படின்னு ஒரு அமைச்சர் இருந்தார். அவரை வந்து கைது பண்ணாங்க. இடி வந்து ரைடு பண்ணுச்சு. அந்த இடி அதிகாரிகள் போகும்பொழுது அவங்க வாகனத்தை உடைச்சது. அதற்கு பிறகு என்ன நடந்தது, அவருக்கு நெஞ்சு வலி வந்தது, ஹாஸ்பிட்டலில் படுத்தது எல்லாம் நமக்கு தெரியும்.
அந்த நேரத்தில் உடனே என்ன பண்ணாங்கன்னா, இந்த தமிழக அரசு, அதாவது 14 ஜூன் 2023 அப்போ வந்து ஒரு சில வழக்குகள் மட்டும்தான் வந்து சிபிஐ விசாரணைன்னா தமிழக அரசுடைய முன் அனுமதி வாங்கணும். மற்றபடி பொது அனுமதின்னு ஒன்று உண்டு. அவங்க சிபிஐயே கூட யாராவது சொன்னாங்கன்னா கோர்ட்டோ இல்லை மற்றவங்க யாராவது விசாரணை கேட்டால் சிபிஐயே அந்த வழக்கை எடுத்து நடத்தும். உடனே நான் மத்திய அரசுக்கு சவால் விடுறேன் பாருன்னு தான் அந்த கொடுத்த அந்த அனுமதியை வாபஸ் வாங்கியது தமிழக அரசு.
தமிழக அரசு.
ஏன்னா இதுக்கு முன்னால் ஒரு 9 அரசு இதே மாதிரி வாங்கியிருக்குது. பஞ்சாப், கேரளா, சத்தீஸ்கர், ஜார்க்கண்டு, வெஸ்ட் பெங்கால். தீதி கேட்கவே வேண்டாம், எங்கள் ஊருக்கு சிபிஐ வர முடியாது. அப்புறம் சந்திரசேகர் ராவ், அவர் தெலுங்கானாவில் இருந்தப்போ அவர், இதெல்லாம் வந்து டஃப்பு கொடுக்குறாங்களா இவங்க, அதாவது எங்களை அனுமதி இல்லாமல் எங்கள் ஊருக்கு வர மாட்டார்னு. இந்த ஒருத்தர் சீப்பு செந்தில் இருக்கார், அவர் அந்த சேலம் மாநாட்டில் பேசுனது கூட உங்களுக்கு தெரியும். நம்ம மேலே இடி ரைடு விட்டு தான் பார்த்துருக்கோம், இடி ஆஃபீஸர் மேலே ரைடு விட்டது நம்ம தலைவர் தான் அப்படின்னாரு. கடைசியில் இப்போ யாருக்கு ரைடு விட்டாங்களோ அவர் இப்போ வரைக்கும் தன்னுடைய மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் விஷயங்கள்லாம் சொல்லி படுத்துக்கிட்டேலாம் வந்து ஒரு அழுதுகிட்டே கேட்குறாரு. அப்போவும் ஜாமீன் இப்போ வரைக்கும் கொடுக்க மாட்டேங்கிறத பார்க்குறோம். இந்த மாதிரி ஏற்றி விடுவாங்க யாராவது, வடிவேலை ஏற்றி விடுறது மாதிரி. எதுக்கு சொல்கிறேன்னா, இவங்களெல்லாம் சிபிஐ விசாரணை வந்து இங்கே அவ்வளவு சீக்கிரமாக உள்ள வந்து விசாரணை தொடங்கக்கூடாது என்ற சொன்ன மண்ணில் நீதிமன்றம் இப்போ என்ன சொல்லுது, உங்களுக்கு அதுக்கான உங்களை நான் நம்ப முடியாது, இந்த ஒரு நில அபகரிப்பு விஷயத்துக்கு கூட சிபிஐ தான் செஞ்சாதான் நேர்மையான இதுக்கு முடிவு வரும் அப்படின்னு நினைக்கும் பொழுது காவல்துறையின் மீது நேரடியான குற்றச்சாட்டாக பார்க்கவில்லை. முதல்வர் ஸ்டாலினுடைய ஆளுமை அதிகாரம் தெற்கிலிருந்து குரல்லாம் சொல்கிறாரு, இங்கே இருக்கக்கூடிய நீதிபதியே சொல்லியிருக்காரு, உங்களுக்கு அந்த அளவுக்கு இது இல்லை, திராணி இல்லை, உங்களோட அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கேப்பபிலிட்டி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறதா தான் நான் பார்க்குறேன்.